நிறைய பேர் சொன்னது என்னென்னா, thalaivar one seventy one அடிச்சிரும் அடிச்சிரும் தௌசண்ட் க்ரோருக்குள்ளே போயிடும் ஃபஸ்ட்டாக. இது ஒரு அதான் ஒரு தனி வைப்பு சார். அவர் உள்ளே போகிறாரு, உள்ளே வர அந்த ஜாவா மோட்டர் பைக் சத்தமாக இருக்கட்டும், அந்த தீன்னு அவருக்கு ஒரு படம் இருக்குது சார், தீவார் அப்படின்னு அமிதாப் பச்சன் நடிச்சு செம ஹிட்டான படம்.
ஆமா.
அந்த படத்துடைய ரீமேக் தான் வந்து தீ. நீங்கள் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஜாவா மோட்டர் பைக் சவுண்டு வரும். அதே மாதிரி தீ படத்தில் ஜாவா மோட்டர் பைக் தான் ஒரு கோஸ்ட் கார்டு ஒருத்தன் இருப்பான், அவனை அடிச்சு போட்டு ஜாவா மோட்டர் பைக்கில் தான் ஏறி வெளில போவார்.
ஆமா, ஆமா, ஆமா. ஆ.
வேட்டையில் அமிதாப் பச்சன் ஒரு கேட்டதுனால நார்த் இந்தியாவிலேயே ஒரு ஹைப்பை செட் பண்ணும். அந்த கலெக்டிவாக வேட்டையிலும் கொஞ்சம் ஹிட் ஆகும் பொழுது கலெக்டிவாக ஒன் செவன்ட்டி ஒன் தௌசண்ட் க்ரோஸ்க்குள்ளே போகும். ஒரு ப்ராப்பர் ஒரு rajinikanth படத்தை பார்த்த மாதிரி இருந்துச்சு அந்த டீசர். மூணு நிமிஷம் டீசரு கண்ணை காட்டுறதா இருக்கட்டும், அந்த சூப்பர் ஸ்டார் அதில் கலரை மாற்றி விட்டு அதில் ஒரு வெறியேற்றினதாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் கண்ணாடி போடுறதா இருக்கட்டும், கண்ணாடியை திறந்து கண்ணடிக்கிறதா, அதெல்லாம் சிசிடிவி கேமரா பேன் ஆகும், பேன் ஆனோடனே பின்னாடி பார்த்தீங்கன்னா அதெல்லாம் செம்மையான ஷாட் அது.
கேமரா வந்துச்சு. ஆமா. ஆ.
அப்புறம் அந்த ஒன் செவன்ட்டி வந்து பிளர் ஆகி அப்படியே தொடப்பாரு கூலின்னு வரும் அது. அப்புறம் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா one seventy two one seventy த்ரீக்கும் லீடும் இருக்கும். நீங்கள் அதனால் முடியாது சார், இது முடிய போகிறது இல்லை.
ரிஃப்ளெக்ட் வியூவர்ஸ்க்கு ஒரு பெரிய வணக்கம். இந்த இன்டர்வியூவில் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு rajini அவர்கள் ரசிகன் sathyan ramasamy அவர்கள் தான். வணக்கம் பிரதர்.
வணக்கம்.
இந்த ஒன் செவன்ட்டி ஒன்னோட title teaser வந்துச்சு. அதை பார்த்த உடனே உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு ஆனஸ்ட் ஒப்பீனியன் வந்திருக்கும்ல, அது என்னவா இருக்கு?
நிறைய பேர் சொன்னது என்னென்னா, thalaivar one seventy one அடிச்சிரும் அடிச்சிரும் தௌசண்ட் க்ரோருக்குள்ளே போயிடும் ஃபஸ்ட்டாக.
ஆ.
ஏன்னா ஜெயிலர் வந்து ஒரு ஹைப்பை செட் பண்ணி வச்சிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் இப்போ வேட்டையன் வந்து ஒரு ஹைப்பை, ஏன்னா வேட்டையனில் அமிதாப் பச்சன் ஒரு கேட்டதுனால நார்த் இந்தியாவிலேயே ஒரு ஹைப்பை செட் பண்ணோம். அந்த கலெக்டிவாக வேட்டையனும் கொஞ்சம் ஹிட் ஆகும் பொழுது கலெக்டிவாக ஒன் செவன்ட்டி ஒன் தௌசண்ட் க்ரோஸ்க்குள்ளே போகும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதுக்கு ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஓகே, ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் அப்படின்ற மாதிரி, ஒரு பாயிலிங் பாயிண்ட்ன்ற மாதிரி இந்த டீசரு இது கண்டிப்பாக பண்ணிடும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீலை கொடுத்துருச்சு சார்.
ம். ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்கு.
பார்த்தவொடனே ஒரு நம்பிக்கை வந்துருச்சு சார். இது ஒரு அதான் ஒரு தனி வைப்பு சார். அவர் உள்ளே போகிறாரு, உள்ளே வர அந்த ஜாவா மோட்டர் பைக் சத்தமாக இருக்கட்டும், அந்த நைன்டிஸ்லேயோ எயிட்டிஸ்லேயோ என்ன பேக்ட்ராப்புன்னு தெரியல, வந்தால் தான் தெரியும்.
ஆ, ஆ.
உள்ளே போகிறதா இருந்தால் அடிக்க. அப்புறம் அவர் அவர் படத்தை அந் சி இந்த LCU LCU நம்ம சொல்லிகிட்டே இருந்தோம்ல, இது ஆர்சின்ற மாதிரி அவரோட படத்திலே உள்ளதை ஆர்சின்னு சொல்லி rajini rajinikanth சினிமாட்டிக் யூனிவர்ஸ்ன்ற மாதிரி அவர் படத்தில் நைன்டீன் செவன்ட்டி நைனில் வந்த நினைத்தாலே இனிக்கும் படத்தில் சம்போ சிவசம்போ பாடலில் கண்ணதாசன் வரிகளில் அந்த வரிகள் தான் வரும்.
அந்த பழைய டைலாக், ஆ. சினிமாட்டிக் யூனிவர்ஸ் இருக்கு. ஆ.
அப்புறம் எயிட்டி டூவில் மறுபடியும் ரங்கா படத்தில் வரும்.
ம், ம்.
அதை அவர் சொல்கிற அதே டைலாக்கே வேறு மாடுலேஷனில் ஒரு மாதிரி வில்லத்தனமாக சொல்கிற மாதிரி சொல்லி முடிச்சுட்டு முடிச்சிடலாமா அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து ஒரு சரியான வைபாச்சு சார். பா கேட்டவொடனே அப்பா இது போதுண்டா, இந்த மூணு மூன்றரை நிமிஷமா அந்த மூன்றரை நிமிஷம் படம் இருந்துருச்சுனாலே போதும், அந்த வைப்பு படம் ஃபுல்லாக இருந்துச்சுனாலே படம் சூப்பராக உட்காந்துரும் அப்படின்ற மாதிரி ஒரு இது கிட கிடச்சிச்சு.
ம். ம், ம். நம்பிக்கை இருக்கு. ஆ.
ஒரு நல்ல அவருடைய முக அமைப்பே ஒரு வில்லத்தனமாக இருந்துச்சு சார். அதாவது இந்த நீங்கள் பேட்டையில் அண்டு தர்பாரில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி கொஞ்சம் நீட்டாக இருக்கும் சார்.
ஆமா, ஆமா.
அந்த ஒரு அந்த ரொமான்டிக்கான ஒரு ரொமான்டிக்கான்றது இல்லாமல் ஒரு பா ஒரு பாய்ஸான ஒரு ஃபேஸ் இருக்கும் சார்.
ஆ, ஆ. இதுல எதை பத்தி கவலைப்படாத மாதிரி இருக்கு. ஆ. ம்.
இது ஒரு மாதிரி ஏதோ அது ரஸ்டிக்காக இருந்த மாதிரி ராவாக இருந்த மாதிரி ஒரு மாதிரி இருந்துச்சு.
ஆ.
அவருடைய என்ட்ரியாக இருக்கட்டும், ஸோ அதெல்லாம் வந்து டூப்பு தான் பண்ணுறாங்க வைக்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார்.
சில ஷார்ட்ஸ் டூப் மாதிரி தான் தெரிஞ்சதுல அது. ஆமா ஆமா.
ஆமாம், அது அப்படி தான் சார் தெரிஞ்சுது. ஏன்னா இப்போது நீங்கள் அவருடைய படத்தில் வந்து அதை காட்டுறதை யோசிக்க மாட்டுறாரு சார்.
ம்
நீங்கள் விக்ரம் பார்த்தீங்க அப்படின்னு வைங்களேன், அந்த இன்டர்வல் சீனில் பண்ணுறவன் வந்து டூப்பு தான்றது தெரியும்.
ம் ம் ஆமாம், அந்த முகமூடி போட்டிருக்கவங்க.
ஆக்சுவலி அந்த முகமுடி போட்டிருக்க அந்த வயிறுலாம் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு ஆனாலும் அதை அவர் கேர் பண்ணுறது இல்லை, அது பார்த்துக்கோ ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ ஆ ம்
பட் ஆனால் கதை திரைக்கதையில் தான் என் மேட்ரே இருக்குது அப்படின்றதுல lokesh kanagaraj வந்து அதில் தெளிவாக இருக்கிறார்.
ம்
அப்படி தலைவர் இப்படி இழுத்துட்டு போகும்போது அந்த கையை காட்டெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து அது நமக்கு தெரியுது.
கையிலே தெரியுது. ஆமாம். ம்
பட் ஆனாலும் அதெல்லாம் மீறி வந்து அந்த அந்த அமைப்பு அந்த அந்த ரெண்டு மூணு நிமிஷம் அவங்க எழுதியிருக்க அந்த ஸ்டோரி இருக்குது பார்த்தீங்களா, அதில் சொல்ல வந்திருக்க விஷயம், ஒருத்தன் கால் பண்ணும்போது அந்த ஃபோன் எடுத்து பேசுகிறது வைக்கிறதெல்லாம் டாப் நாச்சு.
ம் ம்
நாங்கள் ஆயிரம் கோடி அடிப்போம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்ததுக்கு ரைட்டரா கண்டிப்பாக அடிச்சிருண்டா அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீலை கொடுத்துருச்சு சார்.
ஓகே. அண்ட் அதில் நீங்கள் பார்த்துட்டு மூணு கிளிம்சஸில் வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம்ல வந்து ஆரம்பிக்கலாமான்னு இருக்கும், நடுவில் பிளடி ஸ்வீட், இங்கே வந்து முடிச்சிடலாமான்னு இருக்கும். ஸோ நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா இதுவே ஒரு கைண்ட் ஆஃப் வந்து எல்சியூக்குள்ளே வருமோ அப்படின்ற மாதிரி ஒன்று சொல்லியிருந்தாங்க. அண்ட் அந்த டைலாக் பார்த்துருப்பீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்பாவும் தாத்தாலும் வந்தாலும் போவார்கள், அதில் போடான்னும் போது அந்த வெறும் வாட்ச் மட்டும் பறக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி ஃபைவ்னு ஒன்று காட்டியிருப்பாங்க. அதில் டைமிங் மட்டும் இருக்கும் ஒன் தேர்ட்டி ஃபைவ். அதாவது rajini அவர்களுடைய நூற்றி முப்பத்தஞ்சாவது படம் பார்த்தா தளபதினு இருக்கும். ஸோ ஒருவேளை தளபதியெலாம் கனெக்ட் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லி நிறையா மீம்ஸும் நிறையா வந்து கனெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒருவேளை இந்த எல்சியூக்குள்ளே வருமா இல்லை அது வராதா? ஸ்டாண்ட் லோன் ஃபிலிம்.
இல்லை சார், எல்சியூக்கான எல்சியூக்குள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை சார்.
ஓகே.
LCU வந்து அது முதலே அவர் இல்லைன்னு சொல்லிட்டார் சார்.
ஆமாம் ஆமாம்.
ஸ்டாண்டர்ட் ஒன்ல தான் வருது.
இது எனக்கு நான் இப்படி சொல்லிட்டு லாஸ்ட் மினிட்ல ஒரு பிட்டை ஆட் பண்ணி விட்டு அது ஆ
இல்லை இது இப்போது நீங்கள் ப்ளே பண்ண முடியாது சார், தலைவர் வச்சு ப்ளே பண்ண முடியாது.
ம் ம்
ப்ராப்பராக கொடுக்கணும். என்ன வைங்களேன், இப்போது சரின்னு ஏற்றுக்கிட்டு போகிறதுக்கு இது வந்து சின்ன பசங்க மட்டுமே இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடலாம்.
ம்
இப்போது ஒரு விஜய் ரசிகர்கள், ஒரு சிவகார்த்திகேயன் ரசிகர்கள்லாம் வந்து இப்போது இப்போது நைன்டிஸ், அதாவது போஸ்ட் நைன்ட்டி தான், கிட்டத்தட்ட நைன்ட்டி ஃபைவ் சிக்ஸ் செவனுக்கு மேலே தான் அவருக்கான, அதுக்கப்புறம் பிறந்தவங்க தான் அவருக்கான ரசிகர்கள் கூட்டம் பெரிய கூட்டம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சிவகார்த்திகேயனுக்கும் அந்த மாதிரி தான். அவங்கன்னா சரின்ட்டு இது வந்து நீங்கள் ஒரு ஃபைவ் டெக்கேட்ஸை வந்து கவர் பண்ணணும். ஸோ இப்போ அவங்களுக்கும் கேட்டர் பண்ணணும் நீங்கள். சும்மா அதனால் வந்து இந்த ஃப்ளாஷ்பேக்கை வேறு மாதிரி எடுக்கிறேன், இது அது இது அது போக வந்து ரொம்ப கன்ஃபியூஸ்டான ஸ்டோரி லைன்லாம் கொண்டு வந்து ரொம்ப இந்த ஜிங்ஸ் மாதிரிலாம் பண்ணி அவங்கள குழப்ப முடியாது.
ம் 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 ம்
ஏன்னா தாத்தா காலத்துலேருந்து பார்க்குறதுக்கு உட்காந்துருப்பாங்க. அப்போ நீங்கள் அவங்களே வந்து கேட்டர் பண்ணணுங்கும் போது இப்போ நீங்கள் ஒரு ஜெயிலர் எப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா சிம்பிளான கதை, சிம்பிளாக லைட்டாக ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸு, தலை வலிக்க கூடாது எனக்கு.
ஆ அழகாக சொல்லணும். ஆ ஆ ம் ம்
நீ பார்க்கும்போது இப்போ நீங்கள் ஒரு இது எடுத்துக்கிட்டிங்கன்னா, லூப் எடுத்துக்கிட்டிங்கன்னா, மாநாடு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு நிமிஷம் நமக்கே அப்படி ஒரு சுற்றி போட்ட மாதிரி ஒரு நிமிஷம் இருக்கும்.
ம்
நம்ம அடாப்ட் பண்ணிப்போம், ஓகே இப்படின்ற மாதிரி அடாப்ட் பண்ணிப்போம். ஆனால் ஓ மனசு விட்ருவாங்க லேடிஸ்லாம், ஆ பாப்பா ஏதோ சொல்ல வரான், ரைட்டு நல்லா இருக்குது, ஜே ஜே ஜேன்னு ஓடுது படம், அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி மனசு விட்ருவாங்க லேடிஸ் அதெல்லாம்.
ம் ம்
ஸோ இது ஃபேமிலிக்கு அப்புறமா அந்த மாதிரிலாம் ரிஸ்க் எடுக்க முடியாது.
ம்
ஒன்று. இன்னொன்று என்னென்னா, ஒன் தேர்ட்டி ஃபைவ் தளபதின்னு நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, அவர் அஃப்கோர்ஸ் எனக்கு பிடிச்ச ஒரு படம், எத்தனை தடவை நான் பார்த்துருப்பேனே தெரியாது அப்படின்ற ஒரு படம் வந்து அவர் தளபதி தான் சொல்கிறார்.
ம்
ஸோ அது நீங்கள் சொல்கிறீங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அது ஒன் செவன் ஒன், அதாவது முள் வந்து செவனில் இருக்கும், இன்னொரு முள் வந்து ஒன்னில் இருக்கும்.
ம் ஆமாம் ஆமாம்.
சின்ன முள் வந்து செவனில் இருக்கும், பெரிய முள் ஒன்றில் இருக்கும். ஸோ ஒன்ஸ் அதையும் சொல்கிறாங்க, ஒன் செவன் ஒன்னையும் சொல்கிறாங்க.
மேபி ஆ ஆ ஆ
இன்னொன்று பார்த்தீங்கன்னா சார், தலைவர் ஃபேன்ஸுக்கு தெரியும், தீன்னு அவருக்கு ஒரு படம் இருக்குது சார்.
ஆமாம்.
தீவார் அப்படின்னு அமிதாப் பச்சன் நடிச்ச செம ஹிட்டான படம். அந்த படத்துடைய ரீமேக் தான் வந்து தீ.
அந்த தீ படம் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய பேக்ட்ராப்னு இல்லாமல் கதை, அதாவது டைட்டில் டீசர். நீங்கள் lokesh kanagaraj டைட்டில் டீசருக்கும் படத்துக்கும் வந்து ஒரு ஏதோ ஒரு மேலாப்பில் ஒரு தூவல் தான் இருக்கும். இப்போ சாக்லேட்டில் இவர் இந்த கத்தியை முக்கிற மாதிரி இருக்கும்.
ஆ.
அவர் இது பேக்கரி வச்சுருக்காரு, அதே நேரத்தில் வெட்டு குத்தும் பண்ணுறாரு.
ம்.
அந்த அதை ரெண்டையும் கனெக்ட் பண்ணி சும்மா காமிக்கிறாங்க, அவ்வளோதான்.
ஆமாம் ஆமாம்
அதாவது சூப்பர்ஃபிஷியலாக அந்த கதை என்னன்றதை காட்டுறது தான். அதே மாதிரி ஒரு கூப்பிட்டு சாப்பாடு போடுற மாதிரி எல்லோரும் வருவாங்க, கிளம்பி கத்தியை கம்பை இதெல்லாம் காட்டுவாங்க, அவ்வளோதான்.
ஆமாம் ஆமாம்.
படம் அதை வந்து கார்லேட் பண்ணுதா, அதில் ஒரு வேஷ்டிலாம் கட்டியிருப்பார், அதெல்லாம் கூட இருக்க மாட்டார். நீங்கள் போத்தீஸுக்கு விளம்பரம்னா இப்போ கிண்டல் அடிச்சாங்க, போத்தீஸுக்கு அந்த மாதிரிலாம் நடந்தது.
ம். ஆமாம்.
இன்னொன்று தலப்பாக்கட்டிக்கு ஆடை போட்டுலாம் தலப்பாக்கட்டிக்குன்ற மாதிரிலாம் பண்ணாங்க, அதெல்லாம் நடந்தது. என்னென்னா பெருசாக அந்த டைட்டிலில் உள்ளது தான் அந்த கதை ஃபுல்லாக வந்ததா அப்படின்னா ரெண்டு படத்துலையுமே வரல சார்.
சம்மந்தம் இல்லாத இருந்துச்சு. ஆமாம்.
ஆமாம், ஸோ மேல் டாப்பில் தூவி விட்டார். அந்த மாதிரி இது மேல் டாப்பில் தான் தூவி விட்டார். இதுதான் கதை. ஆனால் இதுதான் கதைன்ற மாதிரி இருந்ததுன்னா தலைவர் அவருடைய தீவார் தீயும் இதுவும் வந்து கிட்டத்தட்ட, அதாவது தொண்ணூத்தொம்பது சதவீதம் ஒன்று தான்.
ம்.
நீங்கள் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஜாவா மோட்டர் பைக் சவுண்டு வரும். அதே மாதிரி தீ படத்தில் ஜாவா மோட்டர் பைக் தான் ஒரு கோஸ்ட் கார்டு ஒருத்தன் இருப்பான், அவனை அடிச்சு போட்டு ஜாவா மோட்டர் பைக்கில் தான் ஏறி வெளில போவார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ. ஓகே. ஆ.
ஸோ அந்த ஜாவா அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவர் நம்ம சொன்னோம் இல்லைங்களா, அதாவது வெளில இருக்கிற இடத்தையே தேடி ஹீரோ வருவார் அப்படின்னு சொல்லி அந்த தீ படத்துலையும் நீ இந்தியா பூரா என்னை தேடிட்டு இருந்த, ஆனால் உன் இடத்துக்கே நான் வந்து உட்காந்துருக்கேன் பாரு அப்படின்னு சொல்லி அதுலேயே ஒரு வசனம் வரும்.
அதே மாதிரி இதுவும். ஆ.
இதுவும் கிட்டத்தட்ட அதே தான். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா அந்த படம் அதாவது அப்போ வந்து ஒரு பெரிய பிளாக் பஸ்டர் தீவார் அப்படின்றது ரொம்ப பெரிய, இது ரீமேக் பண்ணணும்னு சொல்லி ரீமேக் பண்ணாங்க. ஸோ அதில் எப்படின்னா தலைவர் வந்து ப்ராப்பர் ஒரு கூலி, அதே மாதிரி இந்த பேட்ஜ் இருக்கு இல்லையா, இந்த பேட்ஜில் சுடுவாங்க, பேட்ஜ் தான் அவரை காப்பாற்றும்.
ஸ்டைலு. ஆ ஆ ஆ. ஓகே.
அதே மாதிரி இதுலேயும் அந்த ரத்தம் தெரிக்கிற மாதிரி அந்த பேட்ஜு கனெக்ட் கிட்டத்தட்ட ஒன்று. அதுலேயும் வந்து கோல்டு ஸ்மக்லிங் தான், ஒரு கூலியாக இருப்பார். நீங்கள் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சுன்னா அந்த டைலாக் இருக்கும், ஒரு சின்ன பையன் ஷூ பாலிஷ் போட்டுட்டு இருப்பான், காசை தூக்கிறான், காசை எடுத்து கையில் கொடுங்க சார் அப்படின்ற மாதிரி அந்த தலைவர் சின்ன rajini அந்த படம் தான் அது ஆக்சுவலி.
ஆ ஆ.
ஸோ அதில் அந்த கூலின்ற அந்த கனெக்ட் இருக்கும். அந்த கூலியாக இருந்து அவர் கோல்டு ஸ்மக்லிங்குள்ளே உள்ளே போவார். அந்த ஹார்பரில் இருக்கிறதுனால உள்ளே போய் அந்த ஸ்மக்லிங் கூட்டத்தினுடைய தலைவனாக மாறுவார்.
ம் ம்.
இதெல்லாம் தான் கதை. கிட்டத்தட்ட அதை பேஸ் பண்ணி தான் நேற்று வந்து title teaser இருந்தது.
சிமிலர். ஆ.
எப்படின்னு தெரில, மேபி நீங்கள் சொல்கிற மாதிரி தளபதியை டச் பண்ணியும் இருக்கலாம், என்னன்னு சொல்ல முடியாது, வெளியில் வந்தாலும் சொல்ல முடியும்.
ம் ம் ம்.
இந்த இந்த ஜெயிலருக்கு இல்லாத கதையை சொன்னாங்க, ஒரு நைட்லேயே ஜெயிலில் நடக்கிற கதை, அது ஆச்சா புச்சா நான் அது வேற மாதிரி ஒரு வைப்பை கொடுத்தது அந்த படம்.
ஒரு விஷயம் வந்துச்சு. ஆமாம். ஆ.
போலீஸுன்றதெல்லாம் வந்து நாங்களே எதிர்பார்க்காத ட்விஸ்ட்டாக உண்மையிலே கடைசி வரைக்கும் அந்த படத்தில் ஒரு போலீஸாக வரான்றதெல்லாம் எதிர்பார்க்கல.
ம்.
அதுக்கப்புறம் அந்த இதில் வந்து அவர் காலை தூக்கி வைப்பார், நடப்பார் டீசரில் இல்லையா, அதை வச்சு தான் நம்ம ஃபைனலைஸ் பண்ணோம்.
ஆ. ஓகே. அண்ட் இதில் பார்க்கும்போது வந்து சூப்பர் ஸ்டார் அந்த ஒரு டைட்டில் கார்டு போடும்போது மற்றதெல்லாம் யூஸ்வலாக ப்ளூ கலரில் வரும், அந்த மாதிரிலாம் இருக்கும்போது இது ரெட் கலரில் வந்துச்சு.
ஸோ
ஸோ இது ஒருவேளை நெகட்டிவ், பியூர் நெகட்டிவ் ஷேடாகவும் ஆ ரக்கடாகவே ஒரு மாதிரி இருந்தார்.
ப்ராப்பராக சார் அவரோட முகமே அப்படி தான் சார் இருந்தது, ரொம்ப ரகடாக ரஸ்டிக்காக ராவாக தான் இருந்தது.
ஆ
நீங்கள் அதில் நீங்கள் ஒரு சரி ஏதாவது ஒரு இடத்துல வந்து கொஞ்சம் அமைதியாக போகுதா, அந்த மூஞ்சு அந்த வடிவம் அந்த முகத்தில் கொடுக்குற ஒரு எக்ஸ்பிரஸ் மாறவே இல்லை.
ஆ. மாறவே இல்லை.
ஒரு சிரிக்கிற மாதிரி ஒரு ஜெயிலில் இருந்த ஜெயிலில் இருந்த பேரன் கூட சுற்றிட்டு பார்த்தீமா அப்போ இருந்த அந்த மாதிரியே வரல.
ஆ ஆ.
அதில் ஒரு மாதிரி மூஞ்சில் அந்த கோபமும் அது ஒரு மூர்க்கத்தனமான மூஞ்சி. இந்த எந்திரனில் அந்த ரெட்சி பொறுத்தனதுக்கப்புறம் ரோபோக்கு இருக்கிற அந்த நேரத்து கூட அந்த மீம்ஸாக போட்டுருந்தாங்க.
ஆமாம். ஆ.
அந்த ஒரு இருக்கும் தெரியுமா, நம்மளே பயமுறுத்திடும். அந்த வரிசையில் நின்று இவனை தேடி அலையும் தெரியுமா அந்த ரோபோ, அப்போது வசீகரனை தேடி அலையுமே.
வசி மாமா. ஆ ஆ.
அப்போ நமக்கு ஒரு அப்போ அது நான் சொல்கிறது ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அப்போல்லாம் நம்ம வந்து ஆல்மோஸ்ட் வந்து அதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கிற அந்த மைண்ட் செட்டில் இருந்த அந்த டைமில் நமக்கே ஒரு பயமாக இருக்கும்.
நம்மளுக்கே ஒரு பயம் வரும். ஆமா. ம்.
அந்த ஃபேஸ் கட்டு, அந்த முகத்திலே அந்த பாவனையை கொண்டு வந்து அந்த டைலாக் டெலிவரியில் அந்த மாடுலேஷனு, அதே நேரத்தில் உன்னை உன்னை மாதிரி நான் நிறைய பேரை பார்த்தோம்னா அந்த ஃபோன் எடுத்து காதில் வச்சு ஒரு பேசுவார் தெரியுமா, அந்த சிரிக்கிறது, அந்த ட்ரைம்ஃபண்ட், அந்த ஸ்மைலு, அதெல்லாம் ஒரு மாதிரியான அவருக்கான முத்திரை சார்.
ம். ம்.
எ என்றைக்குமே நாங்கள் ஒன்று சொல்லுவோம் சார், நீ எவ்வளோ பெரிய டேரக்டராக வேணாலும், நீ மணிரத்னமாக இருந்துக்கோ, நீ சங்கராக இருந்துக்கோ, நீ பாரதிராஜா எடுத்துக்கோ, நீ படம் எடுத்து வெளியில் வரும்போது அது rajini படமாக தான் வரும்.
ம். ம்.
நீ என்ன தான் நீ நினச்சாலும் அவரை வச்சு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண அது பண்ண இது பண்ணாலும் நடக்காது, ஓட்டியிருக்கும்.
ம். எங்கேயோ சாயல் ஒட்டியிருக்கும். ஆமா. ஆ.
அது rajinikanth படம் தான் வெளியில் வரும். அப்படித்தான் வரும் சார் இந்த படமும்.
அண்ட் ஷார்ட்ஸ்லாம் பார்த்தீங்களா, அந்த கதவை திறக்கும் கண்ணுக்கு மட்டும் தனியாக ஒரு ஷாட்டு, அப்புறம் கண்ணாடி போடும்போது இந்த ஷார்ட்ஸ்லாம் எப்படி ரசிச்சிங்க அதெல்லாம் பார்க்கும்போது? ஆ.
அதான் சார் சைலண்ட்டாக உட்காந்துருக்கோம். திடீர்னு ஒருத்தன் வரான், பார்த்தா அவன் வந்து தலைவர் இவ்வளோ பெரிய ஃபேன் பாயாக இருந்திருக்கானா அப்படின்றது நமக்கு அந்த படம் பார்க்கும்போது தான் தெரியுது.
ம்.
இப்போ நமக்கு தெரிஞ்சது சங்கர் வந்து தலைவர் ஃபேன் பாய்னு சொல்லியிருக்காப்புல.
கார்த்திக் சுப்புராஜ். ஆமா, ஆமா.
பல டேரக்டர்ஸ் இருக்காங்க. கார்த்திக் சுப்புராஜ் ஒரு ஃபேன் பாய், தேசிங் பெரியசாமி ஒரு ஃபேன் பாய். நான் சொல்கிறேன் இப்போ உள்ள டேரக்டர்னா பழைய டேரக்டர் பல டேரக்டர்கள் எப்படி சொல்லியிருக்கிறாங்க, அவரை வச்சு படம் எடுத்தவங்களும் சரி எடுக்காதவங்களும் சரி எல்லாருமே சொல்லியிருக்கிறாங்க.
ஆமா.
ஹரிலாம் அன்றைக்கி அவ்வளோ பெருமையாக பேசுகிறாரு, அவர் படத்தை முதல் அப்படின்னு பேசுகிறாங்க.
ம்.
எப்படி பல ஃபேன் பாய் டேரக்டர்ஸ் நம்ம பார்த்துருக்கோம். superstar rajinikanth ஜெயிலர் போய் உட்காந்தா நெல்சன் வந்து இவ்வளோ பெரிய சம்பவத்தை பண்ணி வைக்கிறார். ஒரு rajinikanth படத்தை rajinikanth இவ்வளோ அழகாக அவ்வளோ செதுக்கி செதுக்கி அவருடைய மாசை காட்டுறோன்னா இப்படி காட்ட முடியுமா அப்படின்ற அளவுக்கு எடுத்து வச்சிருக்காரு. ரைட்டா?
ம்.
இவர் நேற்று எப்படி பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஒரு rajinikanth படத்தை ஒரு டீசரை எப்படி கட் பண்ணணுமோ அதில் பெஸ்ட்டாக கட் பண்ணியிருக்காரு சார். இதுக்கு முன்னாடி போய் டீசர்ஸ் பார்த்ததில்ல சார்.
பார்த்தது.
நீங்கள் ஆமாம், இவரை மறந்துட்டேன், ரஞ்சித் அவரும் அப்படிதான் செம மாசாக காட்டணும்னு அவ்வளோ சூப்பரான லுக்கு கெட்டப் அழகாக கொடுத்தது கபாலியில்.
ம். ம்.
அப்படி வரவே வர அந்த ரெயின் ஃபைட்டு காலால் வருமா அந்த மாதிரி வரவே வர கபாலிக்கு கட் பண்ண டீசர் மாதிரி வேறு. அப்போ யூடியூப் ஹேங் ஆனிச்சு சார். அப்போல்லாம் வந்து இவங்ககிட்டலாம் இந்த யூடியூப் ரெக்கார்ட்ஸ் லைக்ஸுங்காங்களே, அப்போல்லாம் இவங்ககிட்ட ஒன்றும் கிடையாது.
ம். அந்த பாட்ஸ்லாம் இருக்காது. ம்.
அப்போவே நாங்கள் ரெக்கார்டு வச்சோம். என்னென்னா இந்தியாஸ் ஹையஸ்ட் வியூடு டீசர் இந்த ஃபர்ஸ்ட் டே நம்ம தான் வச்சோம். இந்தியாஸ் இப்போவும் இவங்ககிட்ட வியூஸ் லைக்ஸ்லாம் இருக்குது.
ம். ம்.
இந்தியாஸ் நம்பர் ஒன்லாம் எதுவுமே கிடையாது இவங்ககிட்ட. நம்மகிட்ட அப்போவே இருந்தது. அப்போவே அப்போ பார்த்தீங்கன்னா அந்த மந்த்லி நெட்டு ஃப்ரீலாம் கிடையவே கிடையாது.
ம். ம்.
இரநூறுவா கொடுத்தா தான் ஒரு ஜிபியே தருவான், நூற்றம்பது ரூபா கொடுத்தா ஒரு ஜிபி, அரை ஜிபி அப்படி தான்.
ஒரு ஜிபி. ஆமா.
இப்போ அதுக்கப்புறம் தான் அந்த ஜியோ ஃப்ரீ அது இதெல்லாம் வர ஆரம்பிச்சு. அப்போவே நம்ம அந்த சம் அப்போவே சூப்பராக காமிப்பான் யார் ரஞ்சித் அவர்கள்.
ம். ம்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வெயிட் பண்ணிட்டே இருந்தால் சரி இவர் என்ன காட்ட போகிறாரு, இவர் கமலஹாசன் ஃபேன் தானே, இவர் என்ன காம ஒரு ப்ராப்பர் ஒரு rajinikanth படத்தை பார்த்த மாதிரி இருந்துச்சு அந்த டீசர். மூணு நிமிஷம் டீசரு கண்ணை காட்டுறதா இருக்கட்டும், அந்த சூப்பர் ஸ்டார் அதில் கலரை மாற்றி விட்டு அதில் ஒரு வெறியேற்றினதாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் கண்ணாடி போடுறதா இருக்கட்டும், கண்ணாடியை திறந்து கண்ணடிக்கிறதா, அதெல்லாம் அவர் ஃபேன் பாய் மட்டும் தான். நீங்கள் பேட்டையில் அப்படியே ஒரு ஷாட் இருக்கும், அந்த பாட்டு முடிஞ்சோடனே நடுவில் உட்காந்துருப்பார், பசங்களா பின்னாடி இருப்பாங்க, அப்போ ஒரு ஷாட்டு, அந்த ஷாட்டை வைக்கிறதா இருக்கட்டும், அந்த நடுவில் வச்சு சார் அவரை அந்த சனி சினிமாட்டோகிராஃபியில் அது இதுன்னு வீடெல்லாம் பார்த்தா இந்த சென்டர் அந்த லைன்லாம் போட்டு இந்த இந்த இதில் உட்காரணும், இதில் வைக்கணும் ஷாட்டை, அந்த மாதிரி ஒரு ஷாட்டை சென்டரில் வச்சு இந்த பக்கத்தில் இதை வச்சு அவன் கழுத்தை கட்டி போட்டு பறக்க விடாது தெரியுமா?
ம். ஆமா, ஆமா. ஆ, ஆ. ஆமா, ஆமா. ஆமா.
அதெல்லாம் வெறித்தனமான ஷாட்டு. பின்னாடி பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த இது பேன் ஆகும்போது இந்த சிசிடிவி கேமரா பேன் ஆகும், பேன் ஆனோடனே பின்னாடி பார்த்தீங்கன்னா அதெல்லாம் செம்மையான ஷாட் அது.
ஒரு ஸ்க்ரீன். ஆமா. கேமரா வந்து ஆ.
அப்புறம் அந்த ஒன் செவன்ட்டின்றது பிளர் ஆகி அப்படியே தொடப்பாரு கூலின்னு வரும் அது.
ம். ம். ம்.
அப்புறம் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா one seventy two one seventy த்ரீக்கும் லீடும் இருக்கும்.
ம். ம்.
நீங்கள் அதனால் முடியாது சார், இது முடிய போகிறது இல்லை.
ம். ம். புரியுது.
அதிலே one seventy two one seventy த்ரீயும் காட்டுவாங்க.
தொடர்ந்து.
பொறுமையாக உட்காந்து பார்த்தோம் வைங்களேன், ஒரு மாதிரி கொளுத்திட்டாங்க.
ஓகே.
கடைசியில் முடிச்சிடலாமா அப்படின்னு அவர் சொல்கிறார் இல்லையா, அது வந்து ப்ராப்பர் rajini ஃபேன் தான் சார் அந்த அவுட்புட் எடுக்க முடியும்.
ம். ம்.
அந்த மாதிரி அவர் பத்து வெர்ஷனில் அவரால் சொல்ல முடியும் முடிச்சிடலாமா அப்படின்றது.
ம்.
அதுலேயே பெஸ்ட்டு வெர்ஷனை அந்த ஒரு வார்த்தைக்கு புல் பண்ணியிருக்காரு லோகேஷ்.
ம்.
அந்த இடத்துல தான் வெறி ஆயிடுச்சார். அதை பார்க்கும்போது என்னை மறந்து கத்துனேன். இது நூறு சதவீதம் rajini ஃபேன் அந்த இடத்துல உயிரை ஒரு நிமிஷம் விட்டு பிடிச்சிருப்பாங்க, அந்த மாதிரியான ஒரு ஷாட்டு.
ம். ம்.
அதனால் அவர் ப்ரா ப்ராப்பர் ஒரு இடத்துல சொல்கிறார் சார் லோகேஷே, எல்லாருக்கும் எப்படி ரஜினிகாந்தை காமிச்சு சோறு ஊட்டி இவர் தான் ரஜினிகாந்துன்ற மாதிரி சின்ன வயசில் சத்யா பார்க்குறதுக்கு முன்னாடி வரைக்கும் நானும் ரஜினிகாந்த் ஃபேன் தான்.
நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கு. ஆ. ம். ம்.
சத்யாவுக்கு அப்புறம் தான் கமலஹாசன் ஃபேனாக மாறினா, அதுக்கப்புறம் என் தெருவிலே நான் ஒரு தான் கமலஹாசன் ஃபேன், எல்லாரும் ரஜினிகாந்த் ஃபேன் ஒரு இடத்துல பதிவு பண்ணுறாரு. அவருக்குள்ளே இருக்கிற பெஸ்ட்டான ரஜினிகாந்த் ஃபேன் போய் வெளியில் வந்துருவார். ஆட்டோமேட்டிக்காக அவர் பக்கத்தில் போனாலும் இந்த வைப் வந்துடும் சார்.
ம். ம். சூப் சூப்பர் பிரதர், நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணீங்க.
பிரித்து மேய்ஞ்சிருவாங்க எவனாலும்.
அண்ட் படம் வரும்போது இதை பற்றி நிறைய டிஸ்கஸ் பண்ணலாம். Thank you.
கண்டிப்பாக நன்றி.